ஜெர்மனியில் பிரபல வங்கிக்குள் நடந்த பயங்கரம், அதிர்ச்சியில் வங்கி வாடிக்கையாளர்கள். ஜெர்மனியில் பிரபல வங்கி ஒன்றுக்குள் புகுந்த கொள்ளையர்கள் கைவரிசையை காட்டியமை வங்கி வாடிக்கையாளர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஹாம்பர்க் யுபர்க் பகுதியில் உள்ள டாச் வங்கிக்குள் புகுந்த கொள்ளையர்கள் பெருந்தொகை பணத்தை களவாடியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த வார இறுதியில் இந்த கொள்ளை சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். இதன்போது வங்கியில் உள்ள லாக்கர்கள் உடைக்கப்பட்டு பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளது. இதன்போது சுமார் 2000க்கும் மேற்பட்ட லாக்கர்கள் வங்கியில் இருந்துள்ளன. இதில் 200 லாக்கர்கள் கொள்ளையர்களால் உடைக்கப்பட்டு பணம் திருடப்பட்டது. கொள்ளையர்கள் சூட்சுமமான முறையில் வங்கிக்குள் நுழைந்து அபாய ஒலியை எழுப்பும் அலாரத்தை செயலிழக்க செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த கொள்ளை சம்பவம் ஜெர்மன் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் போலீசார் விரிவான விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இது தொடர்பில் மக்களின் உதவியை போலீசார் நாடியுள்ளனர். கொள்ளை கும்பல் தொடர்பில் தகவல்கள் தெரிந்தால் போலீசாருக்கு அறிவிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.